என்ன ப்ராப்ளம் இருக்கு?
Multi organ disorder sir.
ஒன்றும் இல்லைம்மா, சரியாயிடலாம், don't worry.
Operation பண்ணுறத தவிர வேறு வழி இல்லை. என்ன ராமு, இப்படி தான் ரொம்ப நாளாக கஷ்டப்படுறாங்க.
எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறீங்க டாக்டர்?
என்ன பெருசாக ட்ரீட்மெண்ட் சார், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சு சமாளிச்சிட்டு இருக்கோம். ஒரு ஸ்கேன் எடுக்கணுன்னா கூட ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது சார்.
ஸ்கேன் எடுக்கிறதுக்கு என் ஹாஸ்பிட்டல் அனுப்பலாமே டாக்டர்?
அந்த அளவுக்கு ஃபண்ட்ஸ் இல்லை சார்.
ஹா, என்ன டாக்டர் பேசுறீங்க? என்ன பெரிய ஃபண்ட்ஸ்? அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் நான் எதுக்கு கட்டி வச்சிருக்கேன்? லுக்கே டாக்டர், என்ன பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லை, உயிருங்கிறது ஒன்று தான். It has to be treated equally. தயவு செய்து உங்களை அனுப்பி வைங்க. Any emergency please send them. உங்க கவர்மெண்ட் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு அனுப்பி வைங்க, நான் பார்த்துக்கிறேன். அவ்வளோதானே? அவங்க நம்மள நம்பி தானே வந்திருக்காங்க doctor. Ah,
Thank you sir.
என்ன டாக்டர் நீங்க? கண்ணா, ஒன்றும் இல்லடா, படுத்துக்கோடா. யாராவது சிஸ்டர் இருந்தால் கூப்பிட்டு செடேஷன் கொடுக்க சொல்லுங்களேன்.
Sister,
Come on come on.
என்ன டாக்டர் குழந்தை அழற சத்தம்?
புதுசாக ஒரு குழந்தை வந்திருக்கு. வா. என்னாச்சு பாபு?
காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. அம்மா அம்மா அம்மான்னு அழுதுட்டே இருக்கு.
தொற தொற.
போ,
என்னாச்சுமா? அழாத அழாத, அம்மா வருவாங்க.
அண்ணன் இருக்கேன்டா, உனக்கு அண்ணன் இருக்கேன், அண்ணன் இருக்கேன்.
சாப்பிட சொல்லுங்க டாக்டர் ப்ளீஸ்.
இந்த டாக்டர் சாப்பிடுமா?
அம்மா சாப்பிடுமா.
அப்படிலாம் பண்ணக்கூடாதுமா. இங்க பார், இங்க பார், அண்ணன் சொன்னா கேப்பேல. அம்மா உன்னை கூட்டு வரட்டா?
வெற்றி
அம்மா உன்னை கூட்டு வரேன்னு. அழக்கூடாது, ஒழுங்கா சாப்பிடணும். பாபுண்ணா
ஆர்த்தி வாமா, வா வா, அழக்கூடாது, வா ஆர்த்தி, வா ஆர்த்தி, வா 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 வா
பாபு ரொம்ப வயலண்டாக இருக்கா. இஎஸ்டி ரூமுக்கு கூட்டு வாங்க.
வா ஆர்த்தி, பயப்பட. ஏன் என்னம்மா, ஏன் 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 அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது. ஒன்றும் ஒன்றும் செய்யாது, ஒன்றும் வலி வலிக்காது, பயப்படாது சரியா? நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஆ, ஒன்றும் ஆகாது ஆர்த்தி. நோ நோ நோ, உனக்கு ஒன்றும் செய்யாது, ஒன்றும் ஏன் பயப்படாது பயப்படாதம்மா. ஆ, நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
டாக்டர்,
விட்டுருவோமா?
என்ன வெற்றி?
சின்ன குழந்தை டாக்டர், ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா?
எல்லாம் வாங்கி தருவேன்.
குழந்தை சீக்கிரம் குணம் ஆகணும்னா இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும்.
கொஞ்சம் நல்ல பழக்கம், நல்லா கேட்டுக்கணும். அழக்கூடாது, நாங்கெல்லாம் இருக்கோம்ல. ஏன்? வாங்க டாக்டர்.
நான் நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், பெஸ்ட் டாக்டரை வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணேன். But I'm sorry.
அவங்க கொடுத்து வச்சது அவ்வளோதான். Don't worry.
Aarthi சின்ன பொண்ணா இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவ வளர்ந்த பிறகுதான் பிரச்சனையா ஆரம்பிச்சது.
இருபத்தெட்டு வருஷம் உங்களோடையே இருந்திருக்கிறேன். நான் வர்றப்ப இருந்த நிறைய பேர் இன்னமும் இங்கேயே இருக்கிறீங்க இல்லையா விஸ்வநாதன்? எத்தனை வருஷம்?
முப்பத்தஞ்சு வருஷமாச்சு.
வெற்றி வரும்போது அவனுக்கு ஒம்பது வயசு. அடம் பிடிப்பான், தங்கச்சியை பார்க்கணுன்னு கதறுவான். இன்னைக்கு அவங்கிட்ட எம்பிபிஎஸ் பட்டம் மட்டும்தான் இல்லை, ஆனால் எல்லாருக்கும் என்ன மாதிரியே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். குணமாயிருக்கு. நீங்க எல்லாரும் உங்க சொந்தங்களை பார்க்கணும்னு எனக்கும் ஆசைதான். போராடிட்டேன், முடியல. விருப்பமில்லாத ரிட்டையர்மெண்ட், கவர்மெண்ட் துரத்துது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா இருங்க, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஆர்த்திக்குட்டிக்கு வாடா.
டாக்டர், இனிமே வரவே மாட்டீங்களா?
பாபா அண்ணன் இருக்காரு, வெற்றி இருக்கிறான், ப்ரொஃபஸர் இருக்கிறாரு, உனக்கு எல்லாருமே இருக்காங்க. உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க.
டாக்டர், எங்களுக்கு ஆறுதலா இருந்த டாக்டர் ரிட்டையர் ஆனாரு. எங்களுக்கு இருந்த கொஞ்சம் சந்தோஷமும் அன்னியோடு போயிடுச்சு.
பயமா இருக்கு. எல்லாரும் சொல்றாங்க சாகுற வரைக்கும் இங்க தான் இருக்கணும்னு. அம்மாவை பார்க்கணும், தம்பி பாப்பா, அக்கா எல்லாரையும் பார்க்கணும். செத்துடலாம் போல இருக்கு.
ஆர்த்தி, அழக்கூடாது, அம்மா சீக்கிரமா வருவாங்க.
போய் சொல்றேன், தூங்க முடியல, அழுகதான் வருது.